ஏக்கா, ராஜாவும் அவன் பசங்களும் ஃபுல்லா மப்பு ஏத்தி பிளாட் ஆயிட்டானுங்க. நான் தூக்கின்னு வந்துட்டேன்.
அவன் எங்கடா இருக்கான்?
நம்ம பசங்க கட்டி போட்டு ரூம்ல வச்சிருக்கானுங்க.
வாடா பாக்கலாம்.
ஆ வா. டோர் நம்பர்
ஏண்டா ஏன் பொண்ண நீ லவ் பண்றியா? எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த சாமுண்டிக்கு மருமகனா வர நீ ஆசைப்படுவ. உன்னால சும்மா விட்டு வைக்க உன்ன
என்னக்கா செத்த பாம்பு போய் ஆச்சுன்னு இருக்க?
செத்தடா போயிட்டா.
நீ சொன்னியா அதையும் செஞ்சு முடிச்சிருவல்ல.
முதல்ல அதை செய்டா.
சரி
இவன் தலைமறை வைத்தான்னு சொன்னாதான் நம்ம பொண்ணு நம்ம வழிக்கு வருவா. கதவு திறங்க. என்ன செய்வீங்களோ எனக்கு தெரியாது. யாருக்கு தெரியாம பாடி டிஸ்போஸ் பண்ணிடுங்க.
செஞ்சுட்டேன் போச்சு. டேய் ஏற அந்த பாட்டில.
செத்து தொலைட்டோம். ம்.
ஏய் யாருக்கு தெரியாம டிஸ்போஸ் பண்ணுங்க. ஏக்கா போக்கா.
ராதா, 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 ராஜாவை கொன்னுட்டாங்கம்மா, ராஜாவை கொன்னுட்டாங்க.
என்னப்பா ராஜாவை கொன்னுட்டாங்களா?
ஆமாம்மா.
ராஜா, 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 என்ன பாருங்க, என்ன பாருங்க ராஜா, இந்த பாவியை பாருங்க ராஜா. ஐயோ, நான் தான் உங்களை கொன்னுட்டேன் ராஜா. நான் உங்களை துரத்தி துரத்தி லவ் பண்ணேன். என்ன இப்படி ஏமாத்திட்டீங்களே, இந்த கொலைகாரி பாவியை மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க ராஜா. ஐயோ ராஜா, என்கிட்ட பேசுங்க, என்ன பார்த்து பேசுங்க ராஜா. ஐயோ, இந்த கொலைகார பாவியை மன்னிச்சிடுங்க, என்ன பார்த்து பேசுங்க ராஜா. ஒரே ஒரு தடவை பேசுங்க ராஜா, பேசுங்க ராஜா, ராஜா என்கிட்ட பேசுங்க. டேய் தடி பசங்களா, என்னடா நின்னு பாத்துட்டு இருக்கீங்க? பாடி இழுத்துட்டு போங்கடா, போங்கடா. வேற வேலை இல்லை உங்களுக்கு, போங்கடா.
ராஜா ராஜா ராஜா
ராதா,
ராதா,
வா ராஜா, நம்ம போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
என்னடியாச்சு?
அம்மா,
ராதா,
அதான் ராஜா, ராஜா ராஜா வா ராஜா, நம்ம போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ராதா, என்னம்மா ஆச்சு உனக்கு? சொல்லுமா. அம்மா ராதா, உனக்கு என்னம்மா ஆச்சு சொல்லுமா.
நம்ம காதல் ஜெயிச்சிருச்சு. அதான் அதான் அங்க இருக்காரே ராஜா, ராஜா ராஜா
ராதா, என்னம்மா அது? ஐயோ, அடி பாவி, என் மகளுக்கா தாண்டி இத்தனை நாள் நான் உன் ஏற்றுக்க
ராஜா வந்துட்டாரே. ராஜா ராஜா ராஜா, நீ அங்க இருக்கியா? இரு இரு, நான் அங்க வரேன், இரு. இல்ல
ஐயோ கொன்னுடாதீங்க, என்ன கொன்னுடாத.
உயிரோட இருக்கப்படாது.
நம்ம பொண்ணு வாழ்க்கை வீணாக்கிட்டு மன்னிச்சிரியா,
என்ன
ராஜா ராஜா இரு, அங்கே இரு.
என்ன மன்னிச்சிரியா, என்ன மன்னிச்சிரு. நம்ம பொண்ணு வாழ்க்கை நானே வீணாக்கிட்டு மன்னிச்சிரியா.
அச்சச்சோ, நீ கீழே போயிட்டியா? இரு இரு, என்னை ஏமாத்திடாத, அங்கே இரு, நான் வந்துடுறேன். ராஜா இத வந்துட்டேன்.
ராதா, ராதா, ராதா,
ஐயோ ராதா, ராதா, ராதா.
ராதா,
நீ எவ்வளவு ட்ரை பண்ணி ராஜா மாறவே இல்ல.
அவரோட பழைய காதல் செடி அளவுக்கு வளர்ந்திருந்தா உடனே பிடுங்கிடலாம். அதுவே மரமா வளர்ந்திருக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமா தான் அசைக்க முடியும்.
உன் கையை காட்டு, ரேகையை பார்க்கலாம்.
ஆமா, இவ பெரிய ஜோதிட ஆலோசனை.
ஏய், இங்க காட்டுறி. படிப்பு ஓகே, அம்மா அப்பா ஓகே, கல்யாணம் தான் கொஞ்சம் ப்ராப்ளம்.
என்ன சொல்ற?
ஏன்னா இந்த ரேகை இதோட நின்னு போச்சு. அதனால அநேகமா உனக்கு அரேஞ்ச் மேரேஜ் தான் நடக்கும். ஏய், நான் விளையாட்டுக்கு தானே சொன்னேன், அதுக்குள்ள ஏன் இப்படி பண்ணிக்கிட்ட?
இல்ல, என் காதல் சக்சஸ் ஆகணும்னா நீ சொன்ன மாதிரியே ரேகையை உருவாக்கிட்டேன்.
ஏய் பைத்தியக்காரி, முதல்ல டாக்டர் போலவா.
இங்க பாருடி, படிப்புல பாஸ் ஆகுறது முக்கியம் இல்ல, வாழ்க்கையிலும் பாஸ் ஆகணும். இதோ இங்க நிக்கிறாரே, ஒரு காலத்துல சாராய கடை ஓனரு. இப்ப பாத்தி அவருடைய நிலைமைய. இவரும் கெட்டு உன்னையும் கெடுத்து. சாப்பிடு சாப்பிடு.
ஏக்கா, அவன் பத்தாயிரம் ரூபாய் தான் கொடுத்தான். மீதி பணத்தை வேலையில சேர்த்ததுக்கு பிறகு தரானா.
ஏன் அவன் என்ன நம்ப மாட்டானா? இரு இரு, அவனை வச்சுக்கிறேன். யோ, எடுத்து போட, பேசாம நின்னுட்டு இருக்க.
ஆமா மாமா, என்ன இன்னைக்கு தான் சாப்பாடு?
சப்பாத்தி தான்.
என்ன ராதா இது கையில கட்டு?
ம், ரேகை பெருசா இருந்தாதான் பாஸ் ஆகலாம், அதனால கைய கிழிச்சுக்கிட்டு வந்துட்டா.
அதெல்லாம் ஒண்ணு இல்லக்கா, இது கையில ஏற்பட்ட காயம் இல்ல, மனசுல ஏற்பட்ட காயம். கல்யாணம் பண்ணி முடிச்சிட்டுன்னு வச்சுக்க, எல்லாம் சால்வ் ஆயிடும்.
ஆமா, இதுக்கு மேல காலேஜுக்கு அனுப்புனா வேற இல்லாம வந்து நிப்பா.
அம்மா, எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாமா.
நீ பேசாம இருமா.
ஏய், எல்லாம் எனக்கு தெரியும். நான் யாருக்கு கழுத்து நீட்ட சொல்றேனோ அவனுக்கு நீ கழுத்து நீட்டு போதும். பேசாம சாப்பிடு.
சாமுண்டி, என்ன பேசுற நீ? அவ்வளவு சின்ன பொண்ணு, அவன் சம்பந்தம் இல்லாம கல்யாணம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கியே.
யோ, உள்ள போய் வேலை பாரியா.
திருத்தவே முடியாது.
ம், வா வா. ம், நீ சாப்பிடு. ராதா, உண்மையை சொல்லு, கல்யாணம் பண்ணிக்க பிடிக்கலையா இல்ல மாமா பிடிக்கலையா?
அது இல்ல மாமா, எங்க காலேஜ்ல ஒருத்தன் எப்ப பார்த்தாலும் என்னையே சுத்தி சுத்தி வந்து தொல்லை கொடுத்துட்டு இருக்கான்.
உன்னை சுத்தி தொல்லை கொடுக்குறானா? யாரவா? அவன் பேரு என்ன?
அவன் பேரு ராஜா.
ராஜாவா? தோ போறோம் கூஜாவாக்க. யாரா இங்க ராஜா? நீ ராஜாவா?
நான் இல்லைங்க.
ஏய், யாரா இங்க ராஜா? உண்மையை சொல்ல போறீங்களா இல்ல உதவ போறீங்களா? நாங்க இல்ல. யாரா இங்க ராஜா? ஏய், நீ ராஜாவா? நீ ராஜாவா? யாரா இங்க ராஜா? ஏய், நீ ராஜாவா?
ராஜா யார் அது? பெரிய திருமலை விஜய் ரேஞ்சுக்கு யார் ராஜா யார் ராஜான்னு கேட்டுக்கிட்டு இருக்கான்.
இரு இரு, யாருன்னு கொஞ்ச நேரத்தை தெரிஞ்சிடும் பாப்போம்.
நீ ராஜாவா?
நான் இல்ல,
யாருடா இங்க ராஜா?
டேய், அவ எல்லாரும் பிடிச்சு உதைப்பான் போல இருக்கடா. நீ தான் ராஜான்னு சொல்லேன்டா.
இரு. ஹலோ, இங்க வாங்க. நான் தான் ராஜா.
நீதான் ராஜாவா? ஆளை பார்த்தா பாவமா இருக்கா. இனிமேல் பட்டு இந்த மாதிரி தப்புலாம் பண்ணாத.
எந்த மாதிரி தப்ப?
ராதா பின்னாடி சுத்துறிய அந்த தப்பு. உன்னொரு தடவை சுத்தத்தை பார்த்தா என்ன உன்னை தூக்கி போட்டு சுத்தி போயினே இருப்பேன். ஏய் சொல்லி வைடா அவங்கிட்ட. ஏய் உங்க எல்லாருக்கும் தான் சொல்.
டேய், யாரா இவன்? யார் என்னன்னு தெரியல. ஒண்ணா வந்து மிரட்டிட்டு போறான். ராதா கண்டிக்கிறத விட்டுட்டு உங்ககிட்ட வந்து கத்துறான். போடா.
இரு, பொறுத்து இருந்து பாப்போம் என்னதான் நடக்குதுன்னு.
எது எப்படியோப்பா, நீ தான் ராஜாங்கிற உண்மையை ஒத்துக்கிட்டு எங்கெல்லாம் காப்பாத்திட்ட, அது வரைக்கும் போதும். இல்லைன்னா வந்த வேகத்துக்கு எங்கெல்லாம் பிரிச்சு மேய்ஞ்சிருப்பான்.
பாப்போம் பாப்போம்.
மச்சான்,
என்ன சொல்றா?
ஆமா, இன்னைக்கு ஏதோ எப்ப பார்த்து வம்பு பண்ணிட்டே இருக்காண்டி.
எங்கால் படம் அடுத்த படம் என்ன படம் தெரியுமாடா? சிவகாசிடா.
அவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல.
படம் ஃபுல்லா ஒரே பட்டாசு தான் பாரு.
ஆமாமா, நேத்து நீயே வரலன்னு கேட்டான், இன்னைக்கு யாரும் வரலன்னு கேட்கறான்னு தெரியல.
ஏய், அவனை பாரு, பெரிய போட்டுடா.
ராஜா, ஒரு நிமிஷம்.
என்ன?
பைக்ல வந்து மிரட்டிட்டு போனானே அவன் என் மாமா தான், பயப்படாதீங்க.
ம்,
நான் தான் அவன்கிட்ட சும்மா பொய் சொன்னேன். ஏன் அப்படி சொன்னேன்னு பாக்குறீங்களா? உங்க மேல உள்ள ஆசையிலதான். நான் உங்களை உயிருக்குயிரா லவ் பண்றேனே, அப்படி இருக்கும்போது அவனை கல்யாணம் பண்ணிட்டு எப்படி வாழ்க்கை நடத்த முடியும்? அதனால உங்க மூலமாவே நம்ம லவ் தெரியட்டும் தான் அப்படி சொன்னேன்.
இவ்வளவு நாளா நினைச்ச நீ விளையாட்டு பொண்ணுன்னு, இப்பதான் தெரியுது நீ வினயம் பிடிச்சவனு. இதோ பார், உன் மாமனை இல்ல எந்த பீமன் நினைச்சாலும் சரி, நீ நினைக்கிறது நடக்காது. வரேன்.
அப்பா,
வாமா.
அம்மா எங்கப்பா?
ஏம்மா கால் மேல கால் போட்டு உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்கிறேனே, அது இருந்து தெரியல அம்மா வீட்டுல இல்லைன்னு.
ஏன்பா நீங்க அம்மாவுக்கு இவ்வளவு பயப்படுறீங்க?
பயப்படலம்மா, அவளை எப்போ போடின்னு சொல்லிட்டு நான் போயிருப்பேன். ஆனா இன்னைக்கு அவள் ஒரு விஐபின்னு மீட்டிங்கு சங்கம் கூட்டம்னு போயிட்டு இருக்கிறா. உன்னை கவனிக்க இந்த வீட்டுல வேற யாருமே இல்லை. அதனாலதாம்மா உங்க அம்மா எதை செஞ்சாலும் பொறுத்துக்கிட்டு இந்த வீட்லயே நான் இருக்கிறேன்.
அவ ஏச்சையும் பேச்சையும் தாங்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணமே
உன்னை ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்னா அதுக்கப்புறம் நான் கோயில் குளம்னு எங்கேயாவது போயிருவேன்.
ஏன்பா அம்மா ஏன் இப்படி பணம் பதவின்னு வெறி பிடிச்சு அலையிறாங்க?
அது அவ வளர்ந்த விதம் அப்படி. சாதாரணமா அவ சால்னா கடை வச்சிருக்கும் போது அவளை எத்தனையோ ரவுடி பசங்களும் எத்தனையோ போலீஸ்காரங்களும் டார்ச்சர் கொடுத்துட்டாங்க. அந்த கோபம்தான் நாம் எப்படி இந்த ஊர்ல ஒரு பெரிய ஆளா வரணும் அப்படிங்கிற வெறி.
ம்
அந்த வெறி தான் உங்க அம்மா இப்படி எல்லாம் பேச வைக்கிறது.
ம்
அதனாலதான் ஆம்பளையில கண்டாலே பிடிக்கிறது இல்லை.
ம்
மற்றபடி உங்க அம்மா ரொம்ப நல்லவ, யாருக்கும் ஒன்று கெடுதி செய்ய மாட்டா.
ம் ம் சரிப்பா.
இருமா, நான் போய் காப்பி போட்டு கொண்டாடுறேன். இங்கே இரு.
ம்.
ஐயோ மாமா, அப்படியே எனக்கு ஒரு காப்பி போட்டு கொண்டு வா.
வந்துட்டானுங்க.
என்ன ராதா, இப்ப காலேஜ்ல அந்த ராஜா பையன் ஒழுங்கா இருக்கானா?
அட போங்க மாமா, அவன் எங்க ஒழுங்கா இருக்கான்?
ஏன் என்னாச்சு?
இன்னைக்கு கூட லவ் லெட்டர் கொடுத்தா மாமா.
இன்னைக்கு கூட லவ் லெட்டர் கொடுத்தானா? நாளைக்கு வச்சுக்கிறேன் அவனுக்கு.
கோடீஸ்வரன் எங்க? ஏதோ லாங்ல சவாரி போயிட்டானா? எங்க போனானே தெரியலடா, என்ன அவனை காணாமே.
ஏய் நில்லு, ஒழுங்கு மரியாதை சொன்னா கேட்க மாட்டியா நீ? எங்க அக்கா பொண்ணு பின்னாடி சுத்தி லவ் லெட்டர் குடுக்கறியாமே நீ? கை கால்லாம் இருக்கணுமா வானாவா? ஏதோ படிக்கிற பசங்களாச்சுன்னு ஒழுங்கு மரியாதை சொன்னா புரிஞ்ச மாட்டியா?
நான் புரிஞ்சுக்கிறது இருக்கட்டும், முதல்ல நீ புரிஞ்சுக்க ராதாவை.
அவளை சின்ன வயசுல இருந்து பாத்துட்டு இருக்கேன்னா, அவளை கட்டி பொறுத்துன்னா அவளை பத்தி புரிஞ்சுக்காம இருப்பனா?
என்னத்த புரிஞ்சுக்கிட்ட? நீ என்னமோ அவளை கட்டிக்க போறேன்ற, ஆனா அவ உனக்கு அல்வா கொடுக்க பாக்குறான்.
என்ன சொல்றீங்க?
இதோ பார், நான் ஒன்னும் அவ பின்னாடி அலையல, அவதான் என் பின்னாடி வந்து சுத்தி சுத்தி தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கா, காதலிக்கிறேன்னு. அதை தெரிஞ்சுக்க.
என்னது, அவ உன் பின்னாடி சுத்தி வராளா? நீ சொன்னா நான் நம்பிடுவேனா? எங்க அடிக்க போறேன்ட்டு பிளேட் அப்படியே மாத்தி போட்டியா? அந்த பயம் அந்த பயம் அப்படியே ஃபாலோ பண்ண.
நீ நம்புறியோ நம்பலையோ அது முக்கியம் இல்ல, ஆனா இனி அவ என்ன வந்து தொல்லை பண்ணக்கூடாது. முதல்ல அவளை எச்சரிக்கை பண்ணி வை.
நீ சொல்றது உண்மையா இருந்தது அவளை உதப்ப, இல்லன்னு வச்சுக்க உன்னை மிதிப்ப.
அதையும் பார்க்கலாம். ஏய் வாடா போலாம். சரி.
ஏண்டி மாமனை வச்சு மிரட்டுற? எனக்கு என்னவோ இப்படி செய்யறதெல்லாம் எதுல போய் முடியுமோன்னு தெரியல.
நடப்பது யாவும் நன்மைக்கே, கடைசியில நன்மையில தான் முடியும். நீ வேணா பாரு.
ம், பாக்கலாம் பாக்கலாம்.
ஹலோ ராதா.
என்னையா?
ஆமா உன்னதான்.
என்னைக்காவது ஒரு நாள் நீங்க என்ன கூப்பிடுவீங்கன்னு தெரியும். பீச்சுக்கு போலாமா சினிமாக்கு போலாமா?
ஏன் இப்படி காதல் பைத்தியம் பிடிச்சு அலையிற?
ராஜாவை கண்டா எந்த கோபி இருக்குமே பைத்தியம் தான் பிடிக்கும்.
உன் பைத்தியத்துக்கு வைத்தியம் செய்ய சொல்லி உன் மாமன் கிட்ட சொல்லியிருக்கேன், நீ வீட்டுக்கு போய் பார்த்தா தெரியும்.
நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒண்ணும் நடக்காது. என்னை பத்தி நீங்க என்ன சொன்னாலும் அவன் நம்ப மாட்டான். நான் சொல்றதான் நம்புவான். ஏன்னா நான் உங்க மேல பைத்தியமா இருக்கிற மாதிரி அவன் என் மேல பைத்தியமா இருக்கான். அவனை அப்படியே பெர்மனண்டா பைத்தியமாக்கிட்டு நான் உங்க கூட செட்டில் ஆகணும்னு தான். கூடிய சீக்கிரமே உன்னை நான் I love you சொல்ல வைக்கிறேனா இல்லையான்னு பாரு. வாங்கடி போலாம்.
போடி பைத்தியக்காரி.